නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. அன்பான மக்களை, பௌத்த திரிபிடக நூல்களின் முக்கியத்துவத்தை ஒவ்வொருவரும் அறிந்து உணர்ந்து கொள்வது மிகவும் முக்கியமாகும். பௌத்த தம்மத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிற, பௌத்த பண்பாட்டில் வாழ விரும்புகிற ஒவ்வொரு நபரும் திரிபிடக நூல்களின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும், அதன் அவசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் பகவான் புத்தர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே புத்த தம்மத்தை போதித்திருக்கிறார். பகவான் புத்தர் இந்தியாவில் தோன்றினார். இந்தியாவில் பௌத்தத்தை, புத்த தம்மத்தை போதித்தார். அந்த இந்தியாவில் தோன்றிய பௌத்தமானது, அந்த புத்த தம்மமானது பிற நாடுகளுக்கு சென்றடைந்திருக்குது. இந்தியாவில் பெரும்பான்மையாக பௌத்தர்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டமாக அவ்வாறு இல்லாமல் பெரும்பான்மை பௌத்தர்கள் பிற நாடுகளில் வாழும் அளவிற்கு இருக்கிறது. ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் பௌத்த தம்மத்தின் மீது ஆர்வம் கொண்டு இந்தியர்களில் பலர் பௌத்தத்தை நோக்கி வருகிறார்கள். அதை கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். புத்த தம்மத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். புத்த தம்ம பண்பாட்டை பின்பற்ற விரும்புகிறார்கள். பௌத்தத்திற்கு மாறாமல் பௌத்தம் அல்லாத பிற மார்க்கங்களை, மதங்களை சார்ந்த நபர்களும் கூட புத்த தம்மத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள், ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். எனவே புத்த தம்மத்தை, எது மெய்யான தம்மம், பகவான் புத்தர் போதித்த உண்மையான போதனைகளை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் திரிபீடக நூல்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இன்று பல தரப்பு மக்கள், பல நபர்கள், பல துறையை சார்ந்த அரசியல்வாதிகள், சினிமா துறையினர், பட்டிமன்ற பேச்சாளர்கள் என்று பௌத்தர்களும் பௌத்த அல்லாத நபர்களும் கூட பகவான் புத்தரின் போதனை இதுதான் என்று பேசுகிறார்கள், பரப்புகிறார்கள், சொற்பொழிவு ஆற்றுகிறார்கள். அந்த போதனைகள், அந்த கற்பிக்கக்கூடிய அவர்கள் பேசக்கூடிய அந்த பகவான் புத்தரின் தம்மம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய பேச்சானது பல்வேறு நபர்களுக்கிடையே ஒன்றுக்கொன்று முரண்பாடானதாக கூட இருக்கிறது. நாம் காண முடிகிறது, சில அந்த போதனைகள் என்பது புத்த தம்மத்திற்கு முரண்பாடாக இருக்கிறது. பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை புத்த தம்மமாக கற்பிக்கிற போது, முரண்பாடாக இருக்கிற போது, ஆக எது உண்மையான தம்மம் என்று அறிந்து கொள்வதில் சிக்கல் ஏற்படும். எனவே அவர்கள் கற்பிக்கிறார்கள், சில நபர்களிடம் இருந்து நாம் கேட்கிறோம், இதுதான் தம்மம் என்று கேட்கிறோம் என்பதற்காக அதுதான் சரி என்று நாம் உடனடி முடிவுக்கு வர வேண்டிய அவசியமில்லை. பௌத்த தம்மத்தை, உண்மையான தம்மத்தை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் திரிபீடக நூல்களின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக திருக்குறள் திருவள்ளுவரால் எழுதப்பட்டுள்ளது, அது கற்பிக்கப்பட்டுள்ளது. அந்த தமிழ் மொழியில் எழுதப்பட்டுள்ள அந்த திருக்குறளுக்கு உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தமிழிலும் கூட அந்த வள்ளுவர் எழுதிய அந்த இரண்டடி திருக்குறளுக்கு பல்வேறு நபர்களால் விளக்க உரைகள் எழுதப்பட்டுள்ளது. அந்த விளக்க உரைகளானது எல்லாம் ஒரே மாதிரியான விளக்க உரைகள் அல்ல. வெவ்வேறு நபர்களால் விளக்க உரைகள் எழுதப்பட்டுள்ளது. அந்த வெவ்வேறு விளக்க உரைகளும் முரண்பாடுகளையும் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பல்வேறு திருக்குறள் என்பது பல்வேறு உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டாலும் பல்வேறு நபர்களால் விளக்க உரைகள் எழுதப்பட்டிருந்தாலும் கூட வள்ளுவர் எழுதிய அந்த அவர் எழுதிய அந்த மொழிநடையில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் என்பதுதான் மூலாதாரமாக அந்த மொழிநடையிலே இருக்கக்கூடிய அந்த காலத்து வள்ளுவரின் மொழிநடையிலே இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் தான் மூலாதாரமாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் கருத முடியும். அதுபோலவே திரிபிடகம் நூல்கள் என்பது மாகதி மொழி அல்லது பாலி மொழியில் எழுதப்பட்டுள்ளது, தொகுக்கப்பட்டுள்ளது. பகவான் புத்தரின் போதனைகளை மாகதி மொழியில், பாலி மொழியில் எழுதப்பட்டுள்ளது. அவைதான் புத்த தம்மத்திற்கு மூலாதாரமாக இருக்கிறது. புத்தரும் அவருடைய தம்மமும் என்று பல்வேறு மொழிகளில் பல்வேறு நபர்களால் எழுதப்பட்டிருந்தாலும் கூட, இதுதான் புத்தரின் தம்மம் என்று பல்வேறு நபர்களால் அவர்களுடைய சொந்த நூல்கள் எழுதப்பட்டிருந்தாலும் கூட, பல்வேறு நபர்களால் மேடைகளில் பேசியிருந்தாலும் கூட, அந்த ஒற்றை நூல்களை, தனிநபர்கள் எழுதிய அந்த ஒற்றை நூல்களையே பகவான் புத்தரின் முழு போதனையாக நம்பிவிட முடியாது. அவற்றை மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை எல்லா நூல்களுக்கும் ஒரு நபர் பௌத்தம் தம்மம் சார்ந்து நூல்கள் எழுதும்போது, அவருடைய மொழிபெயர்க்கும் போது அவருடைய சொந்த சிந்தனைகள், சொந்த கருத்துக்கள் உட்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த அந்த கருத்துக்களை ஆராய்வதற்கு, அந்த கருத்துக்களை எது உண்மையான தம்மம் என்று அறிந்து கொள்வதற்கு மிக முக்கிய மூலாதாரமாக இருப்பது திரிபிடக நூல்களாகும். குறிப்பாக பாலி மொழியில் எழுதப்பட்டுள்ள அந்த திரிபிடக நூல்களாகும். திரிபிடகம் என்றால் மூன்று, த்ரீ பீட்டக, த்ரீ என்றால் மூன்று, பீட்டகம் என்றால் தொகுப்புகள் அல்லது கூடைகள் என்று பொருளாகும். எப்படி தமிழில் திரிகடுகம் என்று சொல்கிறோமோ அதுபோல திரிபிடகம் என்பது அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. திரி என்றால் மூன்று, பிடகம் என்றால் தொகுப்புகள். மூன்று தொகுப்புகளை உள்ளடக்கியது திரிபிடக நூல்களாகும். அவை என்ன என்றால், ஒன்று வினய பீடகம், இரண்டு சுத்த பீடகம், மூன்று அபிதம்ம பீடகம். இந்த வினய பீடகமானது பிக்கு பிக்குணிகள் என்று ஆண் பெண் துறவிகள் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுக்க விதிமுறைகளை, ஒழுங்கு நெறிமுறைகளை பகவான் புத்தரால் போதிக்கப்பட்டுள்ளது. அவற்றை தொகுத்து வினய பீடகமாக உருவாக்கப்பட்டுள்ளது. பிக்கு பிக்குணிகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுக்க விதிகளை உள்ளடக்கியது. மேலும் சங்கமானது பிக்கு சங்கம், பிக்குனி சங்கம் எவ்வாறு செயல்பட வேண்டும், தவறுகள் நேரிட்டால் எவ்வாறு சரி செய்ய வேண்டும் என்பது போன்ற பல்வேறு ஒழுங்கு நெறிமுறைகளை உள்ளடக்கியது வினய பிடகம் ஆகும். இரண்டாவது சுத்த பிடகம். சுத்த பிடகம் என்பது பகவான் புத்தரால் பல்வேறு களங்களில் பல்வேறு தரப்பட்ட மனிதர்களை, மக்களை சந்தித்து பல்வேறு விதமான போதனைகளை சொற்பொழிவாற்றியுள்ளார். அந்த பல்வேறு சொற்பொழிவுகளை, பல்வேறு விஷயங்களை, வெவ்வேறான விஷயங்களை, வெவ்வேறான கருத்துக்களை உள்ளடக்கிய போதனைகளை சுத்த பீடகமாக தொகுக்கப்பட்டுள்ளது. அந்த சுத்த பீடகத்தில் 5 நிக்காயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. நீண்ட சொற்பொழிவுகள், சுருக்கமான சொற்பொழிவுகள் என்று 5 நிக்காயங்களாக பிரித்து தொகுக்கப்பட்டுள்ளது. சுத்த பீடகமாக தொகுக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் பகவான் புத்தரின் சொற்பொழிவுகளை உள்ளடக்கிய அந்த தொகுப்புக்கு பெயர் சுத்த பீடகமாகும். மூன்றாவது அபிதம்ம பீடகம். அபிதம்ம பீடகம் என்றால் உயர்ந்த தம்ம போதனைகளை, கோட்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு போதனைகளாகும். மனம் என்றால் என்ன, மனதின் இயக்கம் என்றால் என்ன, இந்த ரூபம் என்றால் என்ன, நிப்பானம் என்றால் என்ன என்பது போன்ற மிக முக்கியமான இயற்கையின் இயங்குதல் எவ்வாறு என்பது போன்ற மிக முக்கியமான தம்ம கோட்பாடுகளை உள்ளடக்கியது இந்த அபிதம்ம பீடமாகும். ஆக யாரேனும் புத்த தம்மம் என்று போதித்தால் அது சரியா இல்லையா என்று சரிபார்த்து கொள்வதற்கு இந்த 3 பீடங்களில் உள்ள திரிபீடக நூல்கள் அடிப்படையாக வைத்து நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஆக இதுதான் பகவான் புத்தரின் போதனை என்று அறிந்து கொள்ள வேண்டுமெனில் திரிபிடக நூல்கள் தான் மூல ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு விதமாக இதுதான் புத்தரின் போதனை, இதுதான் போதித்தார் என்று சொல்ல நேரிட்டாலும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருந்தாலும் கூட எது சரி என்று தேர்ந்தெடுப்பதற்கு இந்த திரிபிடக நூல்களை பயன்படுத்த முடியும். அதே போல பிக்கு சங்கம், பிக்குனி சங்கங்கள் இருக்கிற போது அதில் முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிற போது அவற்றை சரி செய்து கொள்வதற்கு தேவையான ஒழுங்கு நெறிமுறைகளை அறிந்து கொள்வதற்கு இந்த வினய பீடகம் என சொல்லக்கூடிய திரிபிடக நூல்களில் உள்ளடக்கிய அந்த வினய பீடகத்தை நாம் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வைத்து நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உண்மையான தம்மம், உண்மையான புத்தரின் போதனை என்பதை திரிபிடக நூல்களிலிருந்தே நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.
அவற்றல்லாமல் மொழிபெயர்ப்புகள் பலவாறாக பல்வேறு நபர்களால் எழுதப்பட்டிருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக மறுக்க முடியாது. இருந்தாலும் முரண்பாடான விஷயங்களை சரி செய்து கொள்வதற்கு திரிபிடக நூல்களையே மூலாதாரமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த திரிபிடக நூல்களை தவிர்த்து நம்முடைய சொந்த கற்பனைகளை, சொந்த கருத்துக்களை புத்தரின் தம்மமாக பரப்ப முடியாது. தம்மம் அல்லாததை தம்மம் என்றும் தம்மத்தை தம்மம் அல்ல என்றும் பரப்புவது ஒரு மிக மோசமான தீவினையாகும். அவ்வாறு செய்வது பாவ கர்ம வினையில் வந்து சேர்கிறது. எனவே தம்மத்தை கற்பிக்க நேரிடுகிற போது, தம்மத்தை பிறருக்கு போதிக்கும் போது நாம் இந்த திரிபிடக நூல்களுக்கு, பகவான் புத்தரின் போதித்த அந்த பாலி மொழியில் போதித்த அந்த திரிபிடக நூல்களுக்கு பொருந்துவதாக இருக்க வேண்டும். நம்முடைய சொந்த யூகங்களை, கற்பனைகளை, அனுமானங்களை, சொந்த விருப்பு வெறுப்புகளை புத்தரின் போதனைகளாக பரப்புவது கூடாது. எனவே அன்பான மக்களே, ஒரு மூல ஆதாரமின்றி அடிப்படையின்றி நேரடியாக பகவான் புத்தரிடம் தாமே தம்மத்தை கேட்டவர் போல், இதுதான் அவர் போதித்தார், இவ்வாறு தான் அவர் தம்மத்தை போதித்தார், இதுதான் அவருடைய dhamma, வேறொன்றும் இல்லை, வேறு எதுவும் இல்லை என்று நேரடியாக அவரிடமிருந்து, அவரிடம் சீடராக இருந்து கேட்டறிந்ததை போல் நாம் பரப்ப முடியாது. அவ்வாறு செய்வது அறிவுடைமை ஆகாது. ஆக நாம் நூல்களை அடிப்படையாக வைத்து தான் நாம் புத்த தம்மத்தை பேசுகிறோம். ஆக இந்த பல நூல்கள் இருந்தாலும் கூட அவற்றை எல்லா நூல்களுக்கும் மூல ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது திரிபிடக நூல்களாகும். அதே போல் பல்வேறு திரிபிடக நூல்கள் இருக்கிறது. உதாரணமாக தேரவாத திரிபிடக நூலகம், மகாயான திரிபிடக நூலகம், குறிப்பாக இரண்டு விதமாக, அதாவது பாலி மொழியை அடிப்படையாக கொண்ட தேரவாத திரிபிடக நூல்கள், சமஸ்கிருத அடிப்படையாக கொண்ட மகாயான திரிபிடக நூல்கள் என்று இரண்டு விதமாக இருக்கிறது. இந்த சமஸ்கிருத பின்னாளில் ஏற்பட்டது. அவற்றிற்கும் முந்தையதும் கூட பகவான் புத்தர் நேரடியாக பேசிய மாகதி மொழி அல்லது பாலி மொழியை எழுதப்பட்டுள்ள திரிபிடக நூல்களையே நாம் பிரதான முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த திரிபிடக உள்ளடக்கிய அந்த கருத்துக்கள் சார்ந்து ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளக்கூடாதவே என்று முரண்பாடுகள் பல்வேறு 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 நபர்களுக்கு ஏற்படலாம். அந்த திரிபிடக நூலில் உள்ள கருத்துக்கள் நமக்கு முரண்பாடாக தோன்றினாலும் புத்தரின் தம்மம் என்று நம் சொல்ல விரும்பினால் அந்த திரிபிடக நூல்களிலிருந்து தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அது ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த பயிற்சியை பொறுத்து தான் நாம் அந்த உணர்வு ஏற்படும். வெறும் வாசிப்பு மட்டுமல்லாமல் பயிற்சி செய்கிற போது தான் அந்த மெய்யான தம்மத்தை அறிந்து கொள்ள நேரிடும். எனவே பௌத்த பண்பாட்டில் வாழ விரும்புகிற ஒவ்வொரு நபரும் திரிபிடக நூல்களில் உள்ள தம்மத்தை முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகளால் எழுதப்பட்ட குறிப்பிட்ட சில சில சின்ன சின்ன புத்தகங்களை மட்டுமே புத்தரின் போதனைகளாக நீங்கள் ஏற்று செயல்படக்கூடாது. மெய்யான தம்மத்தை, விரிவான தம்மத்தை உணர வேண்டுமெனில் திரிபிடக நூல்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை அறிந்து அவற்றை கற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். தமிழ் மொழியில் திரிபிடக நூல்கள் தற்போதைக்கு இல்லை. ஆனால் ஆங்கிலத்தில் மற்ற பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் அந்த நூல்களை கற்பது என்பது எளிதானது. தமிழ் மொழியில் நாம் கற்றுக்கொள்ளவும் முடியும். நேரடியாக நூல்கள் இல்லாவிட்டாலும் கூட நம்மிடம் கற்றறிந்த துறவிகளிடம், கற்றறிந்த திரிபிடக நூல்களை கற்றறிந்த நபர்களிடமிருந்து தம்மத்தை கேட்டு அறிந்து கொள்வது மிகவும் முக்கியமாகும். ஆக திரிபிடக நூல்களின் முக்கியத்துவம் உணராத, அதை படித்து அறிந்திராத, திரிபிடக நூல்கள் என்னென்ன இருக்குது, அவற்றில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது என்பது அவற்றை பற்றி ஒரு துளியும் கூட அறிந்திராத நபர்களிடமிருந்து தம்மத்தை கேட்டுவிட்டு அது மட்டும்தான் சரி என்ற முடிவுக்கு வராதீர்கள். நம்முடைய உறவுக்காரர்கள் சொல்கிறார்கள், அண்ணன் சொல்கிறான், தம்பி சொல்கிறார், தலைவர் சொல்கிறார் என்று நம்முடைய ஜாதிக்காரர் சொல்கிறார் என்ற அடிப்படையில் முடிவு எடுக்கக்கூடாது. அவர்கள் சொல்கிறார் என்பதற்காக அந்த கருத்து தான் புத்தரின் தம்மம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆக இந்தியாவில் குறிப்பாக தற்போதைய காலத்தில் பல்வேறு நபர்களால் இதுதான் புத்தரின் போதனை என்று கற்பிக்கப்படுகிறது, பரப்பப்படுகிறது. அவற்றை முற்றிலுமாக மறுக்கவும் வேண்டாம், அதே போல் அப்படியே முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளவும் வேண்டாம். ஆக உண்மையான தம்மம் ஏதுமென்று அறிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் உங்கள் ஒவ்வொருவருடையும் ஏற்பட வேண்டும். ஆக மெய்யான தம்மத்தை அறிந்து கொள்ள திரிபிடக நூல்களிலிருந்தே நீங்கள் கற்றறிந்து கொள்ள வேண்டும். அந்த திரிபிடக நூல்களை மூல ஆதாரமாக கொண்டு அவற்றை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நூல்களை நீங்கள் தேடி படித்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள், சினிமா துறையினர், பேச்சாளர்கள் என்று பல்வேறு நபர்கள் இதுதான் புத்தரின் போதனை என்று எழுதியிருந்தாலும் பேசியிருந்தாலும் சரியா தவறாய் எது உண்மையான புத்தரின் போதனை என்பதை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் திரிபிடக நூல்களை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு பண்பாட்டில் பயணிக்க முடியாது. பண்பாட்டில் ஒரு பயணம் என்றால் இலக்கு வேண்டும். என்ன இலக்கு? லட்சியம் இல்லாத ஒரு பயணம் என்பது பயனற்ற ஒன்று. இலக்கில்லாத பயணம் என்பது வீணான ஒன்று. அது கால விரயம், உழைப்பு வீண், எல்லாமே வீணாகிறது. ஆக ஒரு பயணம் இருக்கிறது என்றால் இலக்கு ஒன்று இருக்க வேண்டும், லட்சியம் ஒன்று இருக்க வேண்டும். என்ன லட்சியம், என்ன இலக்கு என்று அந்த லட்சியத்தை அடைவதற்கு, அந்த இலக்கை அடைவதற்கு மார்க்கம் வேண்டும். எவ்வாறு அடைவது, வழிமுறைகள் வேண்டும். இந்த இலக்கு வழிமுறைகள் என்பது அந்த மார்க்கம்தான் திரிபிடக நூல்கள். அதுதான் நமக்கான மூலாதாரம். அந்த திரிபிடக நூல்களை நமது மார்க்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பகவான் புத்தரின் போதனைகளை திரிபிடக நூல்களிலிருந்து தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் சொந்த கற்பனைகளை, சொந்த கருத்துக்களை, அனுமானங்களை, யூகங்களை, நம்முடைய விருப்பு வெறுப்பிற்கு உட்பட்ட கருத்துக்களை பகவான் புத்தரின் போதனைகளாக, அவருடைய தம்மமாக மக்களிடையே பரப்புவது என்பது மிகவும் ஒரு தீவினையாகும். அன்பான மக்களை உணர்ந்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்வது பாவ கர்ம வினைகள் சேருகிறது. நம்மளுடைய கருத்துக்கள் அந்த புத்தரின் தம்மத்தோடு ஒற்றுப்போவதாக இருந்தால் நன்று. அந்த திரிபிடக நூல்களில் குறைந்தபட்ச அந்த அடிப்படை போதனைகளுக்கு பொருந்துவதாக இருக்க வேண்டும். பகவான் புத்தர் போதித்த அடிப்படை போதனைகளுக்கு பொருந்துவதாக இருக்க வேண்டும். நம் சொல்கிற அந்த கருத்து என்பது அந்த அடிப்படை தம்மத்திற்கு பொருந்துவதாக இருக்க வேண்டும். முற்றிலும் முரண்பாடான கருத்துக்களை மக்களிடையே பரப்பும்போது அது தீவினையாக நமக்கு வந்து சேருகிறது. அந்த கர்ம வினையின் பலனை நாமே அனுபவிக்க நேரிடும். எனவே விழிப்புடன் இருங்கள். கேட்கும் தம்மத்தை விழிப்புடன் கேட்டு உள்வாங்குங்கள்.
திரிபிடக நூல்களின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். வாழ்க்கைக்கான தேவையான அத்தனை தம்ம போதனைகளும் அதில் உள்ளடக்கிறது. பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்குது என்பதற்காக, பிற மொழியில் எழுதப்பட்டிருக்குது என்பதாக அதை நாம் மறுக்கக்கூடாது. பாலி மொழி தமிழ் வார்த்தைகள் நிறைய ஒன்று போகிறது. அதை திரிபிடக நூல்களை வாசிக்கும்போது, பாலி மொழியை கற்றுக்கொள்ளும் போது நாம் அறிந்து கொள்ள முடியும். தமிழ் மொழியும் அதோட வார்த்தைகளும் பாலி மொழியில் உள்ள வார்த்தைகளும் பல வார்த்தைகள் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகிறது. பிற மொழியில் என்பதற்காக நூல்களை மறுக்க முடியாது. அந்த மொழி நமக்கு புரியவில்லை என்றதற்காகவும் நாம் அவற்றை மறுக்க முடியாது. உதாரணமாக திருக்குறளில் எழுதப்பட்டுள்ள அந்த மொழிநடைகள், வள்ளுவர் எழுதிய அந்த மொழிநடை கூட நமக்கும் சரி பல நபர்களுக்கு கூட நேரடியாக நாம் அர்த்தத்தை புரிந்து கொள்வது எளிதான விஷயம் அல்ல, கடினமான ஒன்று தான். ஏன்னா அக்காலத்தில் எழுதப்பட்ட அந்த தமிழ் மொழி நடையானது மிகவும் கடினமானது. தற்போதைக்கு அதை வாசித்ததும் நமக்கு புரியாது. ஆக விளக்க உரை எழுதியிருக்குது. அந்த விளக்க உரையின் அடிப்படையில் நாம் எடுத்து அறிந்து கொள்கிறோம். அந்த குறளுக்கான அர்த்தத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். அகராதிகளை பயன்படுத்துகிறோம். வார்த்தைகள், இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை அகராதிகளை பயன்படுத்தி அந்த விளக்க உரையை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அவ்வாறு தான் பாலி மொழியில் நமக்கு நேரடியாக புரிதல் இல்லாவிட்டாலும் கூட அதில் சொல்லப்பட்டுள்ள தம்மத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் அகராதிகளை பயன்படுத்தி அறிந்து கொள்ள முடியும். பிற மொழியில் எழுதப்பட்டிருக்கின்ற என்ப அந்த பாலி மொழி என்பதற்காகவே நாம் அதை மறுக்கக்கூடாது. எனவே அன்பான மக்களே, குறிப்பாக பௌத்த பண்பாட்டில் பயணிக்க விரும்புகிற, பௌத்த பண்பாட்டை ஏற்று வாழ விரும்புகிற ஒவ்வொருவரும் இந்த திரிபிடக நூல்களின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். அவற்றை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வத்தை காட்ட வேண்டும். குறிப்பாக தமிழ் மக்களிடையே, இந்திய மக்களிடையே திரிபிடக நூல்களை கற்கும் ஆர்வம் என்பது அவ்வளவாக இன்னும் ஏற்படவில்லை. அந்த திரிபிடக நூல்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் எப்போது நம்மிடையே ஏற்படுகிறதோ அப்போதுதான் நாம் பௌத்த பண்பாட்டில் நுழைகிறோம் என்று அர்த்தமாக ஏற்படும். மேலும் தற்போதைய இந்த காலத்தில் நூல்களை வாசிக்கும் அந்த பண்பு என்பது குறைந்திருக்கிறது. திரிபிடக நூல்களை வாசிக்கக்கூடிய ஆர்வம் அவ்வளவு எளிதாக ஏற்பட போவதில்லை. பல்வேறு வேலைகளுக்கு இடையில் நூல்கள் வாசிக்கக்கூடிய அந்த தன்மை ஏற்படவில்லை இல்லாவிட்டாலும் கூட அந்த திரிபிடக நூல்களை கற்றறிந்த நபர்களிடமிருந்து தர்ம போதனைகளை கேட்க வேண்டும். அது பல்வேறு துறவிகள், துறவரம் அல்லாத உபாசகர்களும் கூட திரிபிடக நூல்களை கற்ற நபர்கள் இருக்கிறார்கள். ஆக பௌத்த தம்மத்தை முழு திரிபிடகம் கற்றறிந்தவராக இல்லாவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் அந்த திரிபிடக நூல்களின் அடிப்படையில் தம்மத்தை போதனை செய்பவர்கள் இருப்பார்கள். அத்தகைய நபர்களிடமிருந்து நீங்கள் தம்ம போதனையை கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் மெய்யான தம்மத்தை அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த திரிபிடக நூல்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை கற்றுக்கொள்ள முன்வாருங்கள். அதன் மூலமாக மெய்யான அறிவை அறிந்து கொள்ளுங்கள். அந்த மெய்யான அறிவின் மூலமாக ஒழுக்கம், அமைதி மற்றும் விஞ்ஞானம் ஏற்பட புத்தரின் சத்திய தம்மத்தின் பலனால் அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ நான் வாழ்த்துகிறேன்.